வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28/12/2024 Dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு நாளைக்கு 1 மணி ஷோ பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த 1 மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 6 மணிக்கு கொடுத்தோம் இல்லையா? 6 மணிக்கு கொடுத்தாலையும் ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. அதே மாதிரி 8 மணிக்கு கொடுத்தாலையும் ஒரு நல்ல வின்னிங். என்ன வின்னிங்ன்றது நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 694 59 ஒன்றா. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 58 498 சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்தது பாருங்கள், நமக்கு 64 171. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்ச நம்பரு. இந்த நம்பரை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், இதில் நம்ம நேற்று என்ன கொடுக்க, காலையில் என்ன கொடுத்தோம்னா 6 மணிக்கு என்ன கொடுத்துருக்கோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக 6 மணிக்கு வரக்கூடிய நம்பரில் நம்ம கொடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு பாஸ். ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பராக கொடுத்துருக்கோம். என்ன அடிச்சிருக்காங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 498 498 இல்லையா? 498ல் நமக்கு என்ன கொடுத்துருக்கோம், 4 நம்பர் கொடுத்துருக்கோம், 9 நம்பர் கொடுத்துருக்கோம், 2 நம்பர் பாஸ் இல்லையா? இப்போ வந்து நமக்கு 9 நம்பரும் 4ஆம் நம்பரும் பாஸ். இதில் ரெண்டு நம்பருமே கொடுத்தோம் 498 இல்லையா? 498 சரிங்களா? 98. இதில் 2 நம்பர் அழகாக பாஸ். சரிங்களா? ஓகே, இது வந்து நமக்கு 6 மணி ஷோ. 6 மணி ஷோவில் நம்ம கொடுத்த மாதிரியே நம்ம ஆல் போல் என்ன கொடுத்தோம், 9 4ங்கிற கண்டிப்பாக வரும், வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரியே வந்துடுச்சு. 2 நம்பர் 4 நம்பர் தான் கொடுக்குறோம். 4 நம்பரில் 2 நம்பருங்கிறது நமக்கு கன்ஃபார்மாக வருது இல்லையா? இப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நம்ம என்ன சொன்னோம், 4 நம்பர் 9 நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். அதே மாதிரி 6 மணி ரிசல்ட் முடிஞ்சால் 8 மணி ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள். 8 மணிக்கு நமக்கு என்ன ஆடிருக்காங்க, 717 அப்படின்னு அடிக்காங்க. 717 தான் நமக்கு அடிக்காங்க பாருங்கள். 17ங்கிற நம்பர் தான் நம்ம கொடுத்தோம். சரிங்களா? அதில் வந்து 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் கண்டிப்பாக 6ஆம் நம்பர் வரணும், இல்லைன்னா 1ஆம் நம்பர் தாங்க வரும்னு சொன்னோம். அதே மாதிரி 2 நம்பருமே நமக்கு 7 1ங்கிற நம்பர் ரொம்ப பாஸ், அழகாக பாஸ் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டிஜிட் 8 மணிக்கு நமக்கு வந்து 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம் ஆல் போல், 7ஆம் நம்பரும் கொடுத்துருக்கோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? இந்த மாதிரி தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. செம்மையாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் தான். ஏன்னா நம்ம வந்து ஒரு நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக சாத்தியமாக இருக்கக்கூடிய நம்பர் மட்டும் தான் நம்ம கொண்டு வரோம். சூப்பரான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தா நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இந்த ட்ரா நாளைக்கு 1 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுது. 1 மணி ஷோவில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அது என்னமா நம்பர்கள் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோன்னா A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்பாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஏ போர்டு என்ன மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது, பி போர்டு என்ன மாதிரி வரக்கு 1 மணி சொல்ல நாளைக்கு 1 மணி ஷோ பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா?
ஏன்னா நம்ம கொடுத்த நம்பர் வந்து 6 மணிக்கும் சரி 8 மணிக்கும் சரி செமையாக கொடுத்துருக்கோம். 6 மணிக்கும் சரி நமக்கு வந்து 9 4ங்கிற நம்பர் ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங் கொடுத்துருக்கோம். 8 மணிக்கு 1 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங் கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு அருமையான வின்னிங். இது ரெண்டுமே வந்து நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக இந்த மாதிரி வரும் வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய 6ஆம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏங்க 6ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் தான் ரொம்ப அதிகமாக வரக்கூடிய நம்பரில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் அதிகமாக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர் 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது வருதா அப்படின்னு பாருங்கள். 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா 1க்கு 6ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோன்னா உங்களுக்கு 1க்கு, அதாவது 6ஆம் நம்பர் வந்து நமக்கு 1க்கு 6ன்னு வருது. அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் அந்த கணக்கு கொடுக்குறோமா, அதே தான் உங்களுக்கு சேம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக வந்து நமக்கு இந்த சின்ன நம்பர் கொடுத்துருக்காங்க. 117ங்கிறது 171ங்கிறது நமக்கு சின்ன நம்பர், தொடர்ச்சி சின்ன நம்பர் தான் இது. அப்போ இதை வச்சு நம்ம பெரிய நம்பருக்கான ஆட்டம் தான் நமக்கு இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், வந்தால் 1க்கு 6ன்னு அடிப்பாங்க, இல்லை 1க்கு 5. இதை விட பெரிய நம்பர் தானே. 1ஆம் நம்பரோட பெரிய நம்பர் 6, 1ஆம் நம்பரோட பெரிய நம்பருங்கிறது 5. சரிங்க, அந்த ரெண்டு நம்பரையும் பேஸாக வச்சு நமக்கு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா 7ஆம் நம்பர் இப்போ வந்து 7ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்களா, இப்போ 7க்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 4ஆம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எதனால் அப்படின்னா உங்களுக்கு 7க்கு 4, 4க்கு 7ங்கிற நம்பர் எப்பயுமே ஆடக்கூடிய நம்பர் தான். அது வந்து கொஞ்சம் எவர் கிரீனாக இருக்குது, அதிகமான வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த நம்பர் கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா எடுத்துக்கோங்க, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி நம்ம இன்னும் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா இங்கே 171 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு இல்லையா, அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே 7ஆம் நம்பருக்கு இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் நமக்கு இங்கே பேசிக்காக வந்துடும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே வந்து 49 மேலேயும் பாருங்க, ஃபஸ்ட் 49ன்னு கொடுத்தாங்க. நாம என்ன சொன்னால் கண்டிப்பாக வந்து அதே ட்ரா மேட்ச் பண்ணி 4ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் வரும் நம்ம 6 மணிக்கு சொன்னோம், அதே மாதிரி வந்துருச்சு. சரிங்களா? இப்போ அதே மாதிரி நமக்கு மறுபடியும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா அதே சேம் நம்பர் தான் 7ஆம் நம்பரும் மறுபடியும் நமக்கு 8ஆம் 7ஆம் நம்பரும் அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கான சான்ஸும் நம்மளே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 4 9 எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி 5 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 5 6க்கான வாய்ப்புங்கிறது நம்ம அதான் சொல்கிறோம். நீங்கள் வந்து இந்த 1ஆம் நம்பருக்கு வந்து இந்த 1ஆம் நம்பருக்கு வந்து ஒரு 5ஆம் நம்பராக இருந்தாலும் சரி, இந்த 1ஆம் நம்பருக்கு ஒரு 6ஆம் நம்பராக இருந்தாலும் சரி, எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா ரெண்டு 1ஆம் நம்பர் வருது இல்லையா, ரெண்டு 1ஆம் நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இப்படியே தான் இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் எதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதிகபட்சமாக வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் அதில் வந்து 498 அப்படின்னு வந்திருக்கு. அதே மாதிரி 459. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 71 அதை கணக்கில் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது நமக்கு 1ஆம் நம்பரை விட 7ஆம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ மறுபடியும் நமக்கு 7ஆம் நம்பர் வந்து திரும்ப அதே இடத்துல விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா இப்போ வந்து ஒரு நம்பரை கொண்டு வரணும்னா அந்த நம்பருடைய தொடர்ச்சி கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. அதனால தான் அந்த மாதிரி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துக்கோங்க, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு 6 4 7 அதாவது கொடுக்குறோம் 647 அப்படிங்கிற ஒரு நம்பரும், அதே மாதிரி 5 9, அதே மாதிரி 1 591 இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் வருதான்னு பாருங்கள். 647 அதே மாதிரி 591 இதை பேசிக்காக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நேற்று கொடுத்த மாதிரி ஆல் போர்டு வருங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே ஆல் போர்டு செம்மையாக கொடுத்துருவோம். அது மாதிரி நாளைக்கும் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சி நமக்கு நம்பர் வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா 459ன்னு வந்திருக்கு. அதே மாதிரி 498ன்னு வந்திருக்கு இல்லையா? இப்போ தொடர்ச்சி ரெண்டு நம்பர் வருது பாருங்கள், 9494ன்னு. அது மாதிரி நாளைக்கு என்ன நினைக்கிறேன்னா வந்தால் உங்களுக்கு இந்த 1 7ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு திரும்ப வந்து நமக்கு பழைய நம்பர் மாதிரி அந்த 4ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் இல்லைன்னா 6ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் இதுக்குள்ளே ஏதோ ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம். அப்போ நம்ம ரெண்டு ரெண்டு கேட்டகரியாக கொடுத்துருக்கோம். 7 1 9 4 5 6. சரிங்களா? புரியுதுங்களா? 6 5 அந்த 6 5 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 6 5ங்கிற நம்பரும் அதே மாதிரி 7 1 இதுக்குள்ளே தாங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏன்னா இதுதான் உங்களுக்கு பேசிக்காக ஆடுவாங்க. வந்தால் 6 5ங்கிற ரெண்டு நம்பர் இல்லை 7 1ங்கிற ரெண்டு நம்பர் இதுக்குள்ளேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறாங்க. ஏன்னா இது ரெண்டும் ஒரே மாதிரி நம்பருங்கிறதுனால கொஞ்சம் மாற்றுறதா இருந்தால் நீங்கள் மாற்றுங்க. ஒரு 4ஆம் நம்பர் வச்சு ஆடுறதா ஆடுங்க. ஏன்னா இங்கே பாருங்கள், இது 6ஆம் நம்பரும் அதே மாதிரி வந்து 1ஆம் நம்பர் ஒரே மாதிரி கேட்டகரி நம்பராக இருந்தால் நீங்கள் இல்லைங்க எனக்கு 1ஆம் நம்பர் வேண்டாம், எனக்கு 6ஆம் நம்பர் வந்தாலும் 6ஆம் நம்பர் எடுத்துங்க. இல்லைன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பர் வச்சு ஆடுறதா 1ஆம் நம்பர் வச்சு ஆடுங்க. 1ஆம் நம்பருக்கான பேசிக்கான ரூலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. நம்ம வந்து 498 171 இதுக்குள்ளே நமக்கு மேட்ச் ஆகுது மாதிரி தான் காமிச்சது, அதனால தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம கொடுத்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். ரெண்டு நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுபோக நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 29 28ன்னு எழுதிட்டோம். 29ஆம் தேதி சரியா? 29ஆம் தேதி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஓரளவுக்கு மேட்ச் ஆகி தான் வரும். நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.